Hello friends, welcome to Aksaren Channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தக்காளி பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பட்டாணியை ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி சுடுதண்ணி வச்சு அதில் காஞ்ச பட்டாணியை வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 3 to 4 hours வந்து நல்லா ஊற விடுங்க. அதுவே போதும். பட்டாணி வந்து நல்லா ஊறிடும். ஒரு கொதி வந்துடுச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அரிசியை கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு குக்கர் வந்து சூடு பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு கொஞ்சம் காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பிரியாணி மசாலா எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, பிரியாணிக்கு தேவையான மசாலா, பட்டை, கிராம்பு, ஸ்டார், மராட்டி மொட்டு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார் ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஏலக்காய், நெக்ஸ்ட்டு கிராம்பு, நெக்ஸ்ட்டு மராட்டி மொட்டு, நெக்ஸ்ட்டு பட்டை, பிரிஞ்சி இலை, இதெல்லாமே ஆட் பண்ணி கொஞ்சம் பொரியட்டும். இப்போ பொரிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகா ஆட் பண்ண போகிறோம். பச்சை மிளகா வந்து முழுசாக அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்ட உடனே வெடிக்கும், அதனால் மூடி வச்சிடுங்க குக்கர் மூடியில். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ண போகிறோம். ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக இதுக்கு தேவையான சால்ட் மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து ஆட் பண்ண போகிறோம். தக்காளி வந்து வெங்காயம் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டை வந்து நான் இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். நீங்கள் இடிச்சும் வைக்கலாம், பேஸ்ட்டாகவும் போட்டுக்கலாம். நான் இடித்த இஞ்சி பூண்டை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஊற வச்ச பட்டாணியை வந்து இதில் ஆட் பண்ணுங்கள்.
ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்குங்க. இப்போது இதுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ண போகிறோம். 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நான் இதுக்கு தனி மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்ச மசாலா தூள் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வச்சுருக்க ரைஸை வந்துட்டு தண்ணி வடிகட்டிட்டு இதில் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போது 1 கப் ரைஸுக்கு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு கரெக்டாக இருந்ததுன்னா விட்டுருங்க. கொஞ்சம் உப்பும் காரமும் அதிகமாக இருக்கணும் தண்ணி ஊற்றும்போது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. குக்கர் மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக. நெய் விட்டுட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி எடுத்து மூடிடுங்க. மூடிட்டு நம்ம வெயிட் போடுறதுக்கு முன்னாடி தண்ணி வந்து குக்கரில் இருக்க தண்ணி வந்து கொதித்து ஆவி வந்து மேலே வரும். அந்த டைமில் நீங்கள் வெயிட் போடுங்க. வெயிட் போட்டுட்டு ஒரு விசில் விடுங்க. ஒரு விசில் விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூடான Thakali sadam, Thakali biryani ரெடி. இதை நீங்கள் நல்லா ஒரு கிளறு கிளறுங்க, மெதுவாக கிளறுங்க, இல்லைன்னா உடஞ்சிரும். இது பண்ணிங்கன்னா ரொம்ப கிளறுனீங்கன்னா உடஞ்சிரும். அதனால மெதுவாக திருப்பி திருப்பி விடுங்க. பாருங்கள், உதிரி உதிரியான Thakali biryani ரெடி. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான ரைத்தா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. பொடிசாக கட் பண்ணிவிட்டு சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சால்ட்டு வெங்காயத்தில் ஆட் ஆகும், நல்லா ஏறும். நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தயிர் வந்துட்டு இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா நான் மிளகா வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் கேரட் இருந்ததுன்னா கேரட்டும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வெள்ளரிக்காவும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருந்ததுன்னா ரெண்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வெறும் பச்சை மிளகாயும் வெங்காயம் தயிர் இது மூணு மட்டும்தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்ச டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.